சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளி மூலமாக சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் முக்கிய பங்காற்றிய மொசாட் வெளியான தகவல், போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு விலை கொடுக்க வேண்டும் israel சாடல், போர் நிறுத்தம் தொடர்பில் ஈரான் மற்றும் ஹமாஸ் இடையே பேச்சுவார்த்தை, இஸ்ரேலை குறிவைத்த ஆயிரம் ஏவுகணைகள், ஏமன் ஹவுதிகள் அதிரடி, ஈரானுடன் பாரிய ஒப்பந்தம், மூன்றாம் உலகப் போருக்கு தயாராகும் russia, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். காசாவில் பதினைந்து மாதங்களாக நீடித்து வரும் மோதலை முடிவுக்கு கொண்டுவர israel மற்றும் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது. புதன்கிழமை இரு தரப்பினரும் போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் ஒப்பந்தத்தை இறுதி செய்தனர். இது ஞாயிற்றுக்கிழமை முதல் நடைமுறைக்கு வர உள்ளது. இந்த ஒப்பந்தம் பல மாதங்கள் முன்னெடுக்கப்பட்ட சர்வதேச ராஜதந்திரத்தின் விளைவாகும். இதில் பல முக்கிய பிரமுகர்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். அவர்களில் அதிகம் பேசப்படும் ஒருவர் இஸ்ரேலின் உளவுத்துறை நிறுவனமான மொசாட்டின் இயக்குநரான டேவிட் பர்னியா. மொசாட் இயக்குநரான டேவிட் பர்னியா இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவால் ஹமாசுடன் பேச்சுவார்த்தை நடத்த பலமுறை அனுப்பப்பட்டார். புதன்கிழமை ஒப்பந்தம் முடிவடையும் நிலையிலும் பர்னியா தோஹாவில் இருந்தார். தலைமை பேச்சுவார்த்தையாளராக செயல்பட்ட பர்னியா சில பிரச்சனைகளில் இஸ்ரேலின் நிலைப்பாட்டை நிலைநிறுத்த பல்வேறு சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. உதாரணமாக பணைய கைதிகள் பேச்சுவார்த்தையின் இறுதி கட்டத்தின் போது சில இஸ்ரேலிய அதிகாரிகள் முன்பு கொல்லப்பட்ட ஹமாஸ் முன்னாள் தலைவர் யக்யா சின்வாரின் உடலை திருப்பிக் கொடுக்க மறுத்துவிட்டதாக தகவல் கசிந்துள்ளது. ஹமாசுடனான ஒப்பந்தத்தில் எப்போது தந்திரோபாய நெகிழ்வுத்தன்மையை காட்டுவது என்பதை தீர்மானிப்பதில் மொசாட் இயக்குநரான டேவிட் பர்னியா முக்கிய பங்கு வகித்தார். இஸ்ரேலிய அரசியல்வாதிகள் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள் பணைய கைதிகள் பேச்சுவார்த்தைகளில் பகிரங்க அறிக்கைகளை வெளியிட்டது போல் அல்லாமல் பர்னியா பொது கருத்துக்களை தவிர்த்து வந்தார். அரசாங்கம் அவரை பாரிஸ், கெய்ரோ அல்லது கத்தார் போன்ற இடங்களுக்கு பேச்சுவார்த்தைக்கு அனுப்பும் போதெல்லாம் அவரது பெயர் பேச்சுவார்த்தைகளுடன் பகிரங்கமாக இணைக்கப்படக்கூடாது என்று பர்னியா விரும்பினார். அவரது முதல் பெரிய வெற்றி நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஹமாசுடனான ஒப்பந்தமாகும். இது எண்பத்தி நான்கு இஸ்ரேலிய மற்றும் இருபத்தி நான்கு வெளிநாட்டு பணைய கைதிகளை விடுவிக்க வழிவகுத்தது. ஜெருசலேம் போஸ்டின் அறிக்கையின்படி பர்னியா பணைய கைதிகள் பேச்சுவார்த்தையில் ஒரு தூதுவராக மட்டும் இருக்கவில்லை. துல்லியம் மற்றும் செயல்திறனுக்கான அவரது நற்பெயர் கத்தாரில் உள்ள தலைவர்கள், எகிப்திய அதிகாரிகள், சிஐஏ தலைவர் மற்றும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஆகியோரிடமிருந்து அவருக்கு மரியாதை அளித்தது. மொசாட் ஏஜென்ட்டுகள் மூலம் இலக்கு வைக்கப்பட்ட படுகொலைகள் உட்பட அதிக பங்கு நடவடிக்கைகளை திட்டமிடும் வரலாற்றிற்காகவும் பர்னியா அறியப்படுகிறார். மே மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் பேச்சுவார்த்தையில் ஏற்பட்ட முறிவுகள் உட்பட பல சவால்கள் இருந்த போதிலும் பர்னியாவின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு நெதன்யாகு அவர் மீது அபரிமிதமான நம்பிக்கை வைக்க ஒரு முக்கிய காரணம். தற்போது ஒரு போர் நிறுத்தம் முடிவாகியுள்ள நிலையில் காசாவில் பிணை கைதிகளில் ஒருவரின் தலைவிதி israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் நடவடிக்கைகளில் தங்கியுள்ளது என ஹமாஸ் தெரிவித்துள்ளது. ஹமாஸின் ஆயுத பிரிவான அல் ஹசாம் படைப்பிரிவு நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை வலியுறுத்தி விரைவான நடவடிக்கையை வலியுறுத்தும் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இதற்கிடையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு israel அதிக விலை கொடுக்க வேண்டியிருக்கும் என்று israel வெளியுறவு அமைச்சர் கிடியோன் சார் எக்ஸில் பதிவிட்டுள்ளார். அது என்ன என்பதை விவரிக்கவில்லை. இஸ்ரேலின் பாதுகாப்பிற்கு ஆபத்தை விளைவிக்கும் மற்றும் பலஸ்தீனியர்களின் வாழ்க்கையை தொடர்ந்து அளிக்கும் போருக்கு பிறகு காசா மீது ஹமாஸ் ஆட்சியை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதற்கிடையில் ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராச்சி மற்றும் ஹமாஸ் இயக்கத்தின் அரசியல் அலுவலகத்தின் துணைத் தலைவர் காசாவின் சமீபத்திய முன்னேற்றங்கள் மற்றும் பலஸ்தீன நாட்டின் ஸ்திரத்தன்மை குறித்து தொலைபேசி உரையாடலில் விவாதித்துள்ளனர். பலஸ்தீன எதிர்ப்பு இயக்கமான ஹமாஸுக்கும் இஸ்ரேலிய ஆட்சிக்கு எதிரான இனப்படுகொலை போரில் பலஸ்தீன மக்களுக்கு எதிரான போராட்டத்தின் வெற்றிக்காகவும் அராச்சி வாழ்த்து தெரிவித்தார். கடந்த பதினைந்து மாதங்களில் இஸ்ரேலிய இனப்படுகொலை மற்றும் ஆட்சியின் முன்னோடியில்லாத குற்றங்களை எதிர்கொள்வதில் பலஸ்தீனிய மக்களின் பழம்பெரும் உறுதியான தன்மையை அராச்சி பாராட்டினார். பலஸ்தீனிய எதிர்ப்பு இஸ்ரேலை சரணடையவும் போர் நிறுத்தம் மற்றும் கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தை ஏற்கவும் கட்டாயப்படுத்தியது என்று ஈரான் வெளியுறவு அமைச்சர் கூறியுள்ளார். பலஸ்தீன மக்களின் ஆக்கிரமிப்பு மற்றும் சுய நிர்ணய உரிமை மீறலுக்கு எதிராக பலஸ்தீன மக்களின் நியாயமான மற்றும் சட்டபூர்வமான எதிர்ப்பை தொடர்ந்து ஆதரவளிப்பதில் ஈரான் இஸ்லாமிய குடியரசின் கொள்கை நிலைப்பாட்டையும் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். இதற்கிடையில் ஹமாஸ் அதிகாரி ஈரானிய வெளியுறவு அமைச்சருக்கு காசாவின் சமீபத்திய நிலைமை மற்றும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் பற்றிய புதுப்பிப்புகளையும் வழங்கினார். ஈரானிய தலைமை அரசாங்கம் மற்றும் தேசத்தின் ஆதரவை பாராட்டிய அல் ஹையா பலஸ்தீன மக்களுக்கு லெபனான், ஏமன் மற்றும் ஈராக் ஆகிய நாடுகளில் உள்ள எதிர்ப்பு குழுக்களின் ஆதரவையும் பாராட்டினார். மறுபுறம் காசா இனப்படுகொலையின் போது இஸ்ரேலும் அமெரிக்காவும் சாதித்தது தோல்வி மட்டுமே என்று கூறிய ஏமன் ஹவுதிகளின் தலைவர், ஏமன் படைகள் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்களை ஏவி தாக்குதல் நடத்தியிருப்பதாக தெரிவித்துள்ளார். போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு எதிர்வினையாற்றிய ஏமனின் ஹவுதி இயக்கத்தின் தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹவுதி, சியோனிச ஆட்சியும் அமெரிக்காவும் காசாவில் போர் நிறுத்தத்தை ஏற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என்று சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் காசா பகுதியில் போர் நிறுத்த ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டது ஒரு முக்கியமான வளர்ச்சியாகும். காசா பகுதியில் பல மாதங்களாக கொடூரமான குற்றங்களை செய்த பின்னர் சியோனிச எதிரியும் அமெரிக்காவும் போர் நிறுத்தத்தை ஏற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. காசா பகுதியை ஆக்கிரமிப்பதில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் தங்களுக்கு தெளிவான இலக்குகளை நிர்ணயித்து அவற்றை அடைய முயன்று கொண்டிருந்தன. இஸ்ரேலிய எதிரி அமெரிக்காவின் முழு ஒத்துழைப்புடன் காசா பகுதியில் பலஸ்தீன மக்களை இனப்படுகொலை செய்ய முயன்றது. மேலும் பல குற்றங்களை செய்துள்ளது என்றும் கடுமையாக சாடியுள்ளார். இதேவேளை காசா மக்களுக்கு எதிரான இஸ்ரேலிய ஆட்சியின் குற்றங்களுக்கு பல அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளின் அலட்சியத்தை விமர்சித்த அல் ஹவுதி, காசா மீதான ஒடுக்குமுறை ஒரு தெளிவான பிரச்சனையாகும், அதை மறுக்கவோ புறக்கணிக்கவோ முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ஆட்சிக்கு எதிரான பலஸ்தீனிய எதிர்ப்பின் உறுதியான தன்மையை பாராட்டிய ஏமன் தலைவர், சியோனிச எதிரி மகத்தான திறன்களை கொண்டிருந்தாலும் எதிர்ப்பை அகற்ற தவறிவிட்டது. அமெரிக்கர்களின் பங்கேற்புடன் போரை முடிக்க அனைத்து தந்திரங்களையும் பயன்படுத்திய போதிலும் காசாவில் எதிரி தோற்கடிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலியர்களுக்கும் அமெரிக்கர்களுக்கும் அனைத்து வகையான குற்றங்கள், அடக்குமுறைகள், அழிவுகள் என அனைத்திற்கும் அடைந்த ஒரே முடிவுதான் தோல்வி மட்டுமே என்றும் அவர் வலியுறுத்தினார். மறுபுறம் ஐக்கிய நாடுகள் சபையில் israel இருப்பது நீதிக்கு அப்பாற்பட்ட செயல் என்று குறிப்பிட்ட அவர் இஸ்ரேலின் ஆட்சியை உலக அமைப்பிலிருந்து வெளியேற்றுமாறு ஐக்கிய நாடுகள் சபைக்கு அழைப்பு விடுத்துள்ளார். இதேவேளை நாங்கள் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து பாலிஸ்டிக், குரூஸ் மற்றும் ஹைபர்சோனிக் ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் போர்க்கப்பல்கள் மூலம் இஸ்ரேலுக்கு எதிரான எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டோம் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் ஆக்கிரமிப்புக்கு நாங்கள் உறுதியான பதிலை கொடுத்தோம். அதே நேரத்தில் பல அரபு நாடுகள் அமெரிக்கா என்ன செய்கிறது என்பதை பார்த்து அமைதியாகவும் செயலற்றதாகவும் இருக்க பழகிவிட்டன என்று கூறிய அவர், அமெரிக்க விமானம் தாங்கி கப்பல்கள் முதலில் பல ஏவுகணைகளை இடைமறித்தன. ஆனால் இப்போது அவர்கள் தப்பியோடுவதன் மூலம் தங்களை தற்காத்துக் கொள்ள முயற்சிக்கின்றனர் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் எட்டப்பட்டதன் பின்னரும் காசா மீதான ஆக்கிரமிப்பு தொடர்ந்தால் இஸ்ரேலை குறிவைத்து தாக்குவோம் என்று அன்சாருல்லா தலைவர் உறுதியளித்த சில மணி நேரங்களுக்கு பிறகு ஏமனின் வடமேற்கு மாகாணமான அம்ரான் மீது அமெரிக்க போர் விமானங்கள் பல வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளன. ஏமனின் அல் மசிரா தொலைக்காட்சி சேனல் வெள்ளிக்கிழமை காலை அமெரிக்க போர் விமானங்கள் மாகாணத்தில் உள்ள ஹைர்ஃப் சுஃபியான் மாவட்டத்தில் குறைந்தது ஐந்து வான்வழி தாக்குதல்களை நடத்தியதாக செய்தி வெளியிட்டது. மறுபுறம் கடந்த ஆண்டு வடகொரியாவுடன் ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொண்ட russia தற்போது ஈரானுடன் ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொள்ள இருப்பதாக வெளியாகியுள்ள தகவல் மேற்கத்திய நாடுகளுக்கு கவலையை உருவாக்குவதாக அமைந்துள்ளது. இன்று ரஷ்யாவும் ஈரானும் முக்கிய ஒப்பந்தம் ஒன்றில் கையெழுத்திட உள்ளன. பாதுகாப்பு தொடர்பிலான அந்த ஒப்பந்தத்தின்படி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ள நாடுகளில் ஒரு நாட்டுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் மற்ற நாடு உதவிக்கு வர வேண்டும். ஏற்கனவே ஈரான் ரஷ்யாவுக்கு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை கொடுத்து உதவுவதாக அமெரிக்காவும் பிரித்தானியாவும் குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளன. அதை ரஷ்யாவும் ஈரானும் மறுத்து வந்த நிலையில் தற்போது இரு நாடுகளும் செய்து கொள்ளும் ஒப்பந்தத்தால் அவை ஒன்றுக்கொன்று உதவுவது உறுதி செய்யப்பட உள்ளது. ஈரான் உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்கு எதிராக ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை கொடுக்கும். பதிலுக்கு russia ஈரானுக்கு தனது தொழில்நுட்பத்தை கொடுக்கும். ஆக மேற்கத்திய நாடுகளின் கவலை நியாயமானதே. இறுதியாக விளாடிமிர் புடினின் நெருங்கிய கூட்டாளியும் பாராளுமன்ற பாதுகாப்பு குழுவின் துணைத் தலைவருமான அலெக்சி ஜுராவ்லியோவ் russia ஒரு சாத்தியமான மூன்றாம் உலகப் போருக்கு தயாராக இருக்க வேண்டும் என்றும் மேற்கு நாடுகளை எதிர்கொள்ள தயங்கக்கூடாது என்றும் கூறியுள்ளார். அடுத்த மூன்று ஆண்டுகளுக்குள் பேரழிவு தரக்கூடிய உலகளாவிய மோதலை எதிர்கொள்ள நாட்டின் இளம் ஆண் மக்கள் தயாராக வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் உக்ரைனுடனான போர் மேலும் தீவிரமடைந்தால் அதற்கு திறம்பட பதிலடி கொடுக்க போதுமான ராணுவ பலம் மற்றும் வலுவான ஆயுதங்கள் இருப்பதை russia உறுதி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார். உக்ரைன் மோதல் ஒரு பெரிய ஆயுத மோதலாக சுழலும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். அத்தகைய விரிவாக்கம் ஐரோப்பாவில் ஒரு பேரழிவுகரமான போருக்கு வழிவகுக்கும். இது ஒரு உலகப் போரின் அழிவை போன்றது. பல ஐரோப்பிய நாடுகள் ஏற்கனவே ரஷ்ய ஆக்கிரமிப்பு அச்சுறுத்தலை ஒப்புக்கொண்டு சாத்தியமான மோதலுக்கு தயாராக வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி அறிக்கைகளை வெளியிட்டுள்ளன. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.